ரஜினி.
யாரு?
ரஜினி.
எது எது?
ஓ my God. எப்போ
எது நாகார்ஜுனாவா?
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எது எது ரஜினி வராரா?
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வந்தாலும் நல்லா இருக்கும்.
ரஜினி.
பஸ்ல உள்ளவங்க எல்லாம் பண்டிகை கொண்டாடுங்களே. ஓ my God, ஒரு நிமிஷம், அவர் தான் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாருங்க.
வெளியில போறீங்களா இல்லையா?
ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ஆயிரத்தி அறுநூறு படங்கள், எட்டுநூறு பாட்டுகள், ஆயிரத்தி ஐநூறு பாடல் பாடியிருக்காரு. ஐநூறு எட்டு பாடு.
எது எது ஐநூறு எட்டா? தலைவர் மேக்ஸ்ல நம்மள மாதிரி போல இருக்கு. இளையராஜா பொதுவா மத்தவங்கள்ட்ட எப்படி நடந்துப்பாரு? கொஞ்சம் கோவப்படுவாப்ல.
உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு நான் கேட்கறது சொல்ல.
ஆனா தலைமை இறங்குனா இளையராஜா என்ன ஆகுறாரு மட்டும் பாருங்க. பயப்படுறாரு. ஐயோ
நன்றி
நன்றி.
ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்தோம். இவர்கிட்ட கேட்டோம், சுவாமி சார் சார் என்ன ம் பேரு ஆஃப் பாட்டில் பேர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்க, ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்ப சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு. மெயினா ஹீரோயின்ஸுங்க பத்தி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம் சொல்லுங்க சார். அப்படி இருந்தவர் பாருங்க, இன்னும் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கா?
இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்.
இன்னும் நிறைய இருக்கா? ஏங்க அது அவரோட பாராட்டு விழாங்க, இப்படி பத்த வச்சிட்டீங்களே.
இது எப்படி இருக்கு?
ஆமா, எங்க பாவனுடைய பியூட்டிஃபுல் வைஃப் கங்கா செந்தில்நாதன்?
இதோ எதாம். ஹலோ ஹலோ கங்கா, எங்க
ஒளிஞ்சிருக்க லட்சணத்தை பாரு.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
தீபாவளிக்கு ட்ரெயின் புக் பண்றானா? தீபாவளி அது எப்போ வந்துச்சு? எது இது தீபாவளியா? உண்மையதான் சொல்றாங்களா? முன்னாடி எல்லாம் சின்ன வயசுல தீபாவளி வந்துட்டா ஹாப்பியா இருக்கும். இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா போன வருஷம் வாங்கினதே இருக்குல்ல, வெடி இல்ல கடன். ஆமா, தீபாவளிக்கு முன்னாடி ஆயுத பூஜை வேற இருக்குல்ல. ஒரு வருஷமா கழுவாத வண்டியா அன்னைக்கு தான் கழுவணும்.
எதுக்கு இங்க நிப்பாட்டுற?
என்னதான் ஜப்பான்காரன் வண்டியை கண்டுபிடிச்சிருந்தாலும் அதுக்கு பூஜை போடுற மேட்டரை நம்மால் தான் கண்டுபிடிச்சான். சைலண்டா ஒரு பூஜை போட்டு போயிடலாம்.
உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய முடியா இருக்கு, எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
மெயின்டைன் பண்றது தான் பெரிய விஷயம்.
அதுதான்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க,
பெண்களுக்கு டிப்ஸ் பாத்துங்க
தெரியுமா? அதாவது என்ன, நாங்க வந்து கண்ட சீயக்கா அதெல்லாம் வாங்கி போட மாட்டோம். கருவேப்பிள்ளை, கருவேப்பிலை தலை இருக்கு இல்லைங்களா, அந்த இலை, அது செம்பருத்தி பூ, காஞ்ச பூ, அந்த ரோஸ் இலை, அந்த பூ இருக்கும், பூ இருக்கும் இல்லைங்களா, ரோஸ் ரோஸ் அது.
செம்பருத்தி,
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி இலை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்துருவோம். காய வச்சு எடுத்துட்டு பியூர் தேங்காய் எண்ணெய் நம்மளே தேங்காய் காய வச்சு எடுத்து ஆட்டி அதுல போட்டுருக்கோம். அதுல போட்டு நல்லா காய வச்சு கொதிக்க வச்சு ரெண்டு நாள் ஆற வச்சு அதை தான் நாங்க தடவிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி தடவுனாலுமே எங்களோட முடி இவ்வளவுதாமா இருக்குது. இது அம்புட்டும் ஜவுரி முடி தான்.
இல்ல சவுரி முடி தான் இவ்வளவு வாசனமா?
சொல்வீங்க எங்க பிரிச்சு விட்டு பாக்கலாம், பிரிச்சு விட்டு பிரிக்காத மாதிரி பார்க்கலாம்.
என்ன ஒரு போட்டோ புடி, என்ன போட்டோ புடிக்கலன்னா கேமராவை லேப்ஸ் ஆயிடும்.
போட்டோ பைத்தியம். என்ன பண்ணுவ?
கேஷுவலா தான் பேசுவோம், அன்கேஷுவல் ஆயிடும்.
இவன மாதிரி ஊருக்கு ஒரு போட்டோ பைத்தியம் இருக்கானுங்க. பாத்தீங்களா இங்கிலீஷ் பாத்தீங்களா, கேஷுவல் அன்கேஷுவல் ஆயிடுமா. போட்டோ கூட எடுத்துட்டு போயிடலாம், இங்கிலீஷ் பேசுனா தான் டென்ஷன் ஆகும்.
அதாவது சார், பாலகணேசன் பேர் இருந்தா அதை பங்களாதேசன் படிக்கிற நாய் நீ நீ இங்கிலீஷ்ல இப்ப லெக்சர் எடுக்கிற.
ஆமான்றா,
கேட்டா மீட்டிங் எடுக்கிற, இதுல இங்கிலீஷ்ல வேற ஸ்டேட்டஸ் வேற வச்சுக்கிறியாடா.
போட்டோ எடுங்க, சும்மா சும்மா லைட் அடிக்காதீங்க, கண்ணு கூசுதுல்ல.
லைட்டா? ஓ இவரா? ஓ அடுத்த விஜய் இவர்தானே?
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
ஏன்?
அது பாருங்க, என் பிளாஷ் இருக்குதே, ரொம்ப கெட்டு போச்சு. பொண்ணுங்களை பார்த்தா டப்புன்னு கண்ணடிச்சு.
ஓ வெக்கத்தை படுறான்.
சரி சரி, வந்த வேலையை கவனிங்க.
கல்யாண போட்டோகிராஃபர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இவர் மாதிரி நினைச்சுக்கிட்டே எங்கேயாவது போயிட்டு இந்த மாதிரி பொண்ணுங்கள்ட்ட போய் ஃப்ளூட் பண்ணாதீங்க, அப்புறம் எட்டிக்கிட்டு மிதிக்கிறது தான் மிச்சமா இருக்கும், பாத்துங்க. அவர் ஃபேஸ பாருங்களேன், எவ்வளவு டென்ஷனா இருக்கு பாருங்க. ஏ இங்க பாருங்க பொண்ணுங்களோட இருக்கும்போது.
இவனுக்கு ஆம்பளை பசங்களை கண்டா அறவே பிடிக்காது, அடிச்சு போடுவான். ஆனா பொம்பளை பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், கொஞ்சுவாரு.
ஏன் பிரதர், வீட்ல மீச வச்ச ஆம்பளைங்க இருபத்தி ஏழு பேர் இருக்கும்.
இவ்வளவு பேர் பாத்துட்டேன், பார்த்ததே கிடையாது.
ஆம்பளை கூட விளையாடியோ
இங்க பாருங்க, பொண்ணுங்க தான் ஃபுல்லா ஃபுல்லா ஹீரோயின்ஸ் தான். அதுவும் கூலி படம் வந்ததுக்கு அப்புறம் இவரு எவ்வளவு அழகா இருக்காராம், இத்தனை வயசுக்கு அப்புறம் இவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்னு பொண்ணுங்கெல்லாம் ஸ்டேட்டஸ் போடுறது என்ன, இங்க போறது என்ன, அங்க போறது என்ன அப்படிலாம் பார்க்கும்போது கொஞ்சம் காண்டானுச்சு. சோ அதனால என்னால முடிஞ்சது கொஞ்சம் செஞ்சு விட்டேன்.
எனி டைம் வந்து ஜாலியா இருப்பேன், எல்லார்ட்டையும் அன்பா இருப்பேன்.
ஓ,
ஆனா எனக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க.
யார் யாரு?
நான் கண்டிப்பா ஒரு நாள் தேடி வருவாங்களோ இல்ல எனக்கு ஏதாச்சும் ஒரு மெசேஜ் விடுவாங்களான்னு தெரியாது.
லவ்வா
கண்டிப்பா விடுவாங்க.
நல்லா கேட்டுங்க, முழுசா வாடின பயிர் திரும்ப வளராது. அதே மாதிரி உங்க மனசை முழுசா உடைச்சிட்டு போன பொண்ணு திரும்ப வராது.
எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கம் இல்லாதவள் என்று.
மட்டும்தான் போட முடியும்.
அருவருப்பு பார்க்காத உண்மையான லவ் நீ புரிஞ்சுக்கிட்டியா இல்ல? சொல்லு.
போடா.
என் லவ் அப்படி ப்ளீஸ் புரிஞ்சுக்க. சந்தர்ப்பத்துல நீ மூத்திரத்தை கொடுத்தா கூட குடிச்சுக்குவாங்க.
மூத்திரத்தை
மேல ஏன்னா அவ்வளவு லவ் அகிலா. ப்ளீஸ் நீ வந்தேனா.
ஏன் காவிய காதல் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன மூத்திர காதலா இருக்கு?
கர்ம கர்மா.
பொண்ணுங்களை மடக்கிறதுக்கு என்னென்ன சொல்றாங்க பாருங்களேன். இதே மாதிரிதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லிட்டு தெரியுமா ஏதாவது.
நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்க நினைக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துருவோன்னு பயமா இருக்க. யோசிச்சு சொல்லு.
பேசியாச்சா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது.
உடனே அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாதுன்னு ஹிந்தி கத்துக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட பேசுறாங்க.
விஸ்வ பாய் கஹான்
காய்கலி. டேய், என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் காய்கின்னு பேசிட்டு இருக்க?
இவங்க பொண்ணுங்கள்ட்ட பேசுற ஸ்கில் எல்லாம் எப்படி இருக்குல்ல, நம்ம ஸ்கில் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஃபேவரட்னு தாண்டி ரொம்ப கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ரெண்டாவது படம் இல்லையா, அதனால பயங்கர கம்ஃபர்ட் அவரோட.
எனக்காகல
என்னைக்கு தான் நம்மளாம் தொழில் கத்துக்க போறோமோ தெரியல. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க, ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் ஐ கான்டாக்ட்ல கரெக்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி தாங்க. Love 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 ஜலசுகளுக்கும் பெருசுகளுக்கும் பொடுசுகளுக்கும் பாமரனுக்கும் லவ் லவ் லவ்.
ஹலோ.
ஏ அழகா இருக்காங்கன்னு சொல்றாரா?
Thank you.
பேச வராதா?
మాట్లాడవా?
ஓ பேச வராது போல இருக்கு பாவம்.
రియల్లీ?
ஓ, காது கேட்கும் போல.
వినిపిస్తుంది కానీ మాట్లాడలేదు. తెలుగు వచ్చా? తెలుగు అర్థమవుతుందా? పేరేంటి?
பேர் என்னதுன்னு கேக்குறாங்க உங்களுக்கு.
టైప్ చేయడం ఓకే. అబ్దుల్.
அப்துல்.
నైస్. ప్లీజ్ ఇన్స్టాలో ఫాలో చేస్తారా? Okay sure. ఇదేనా? ఫాలో చేసా.
ஏய் எவ்வளவு பெரிய வேலை பாக்குற நீ, சிம்பத்தி கிரியேட் பண்ணி சம்பந்தம் பண்ணலான்னு பாக்குற. இந்த மாதிரி ஆளுங்களால தாங்க கிழவிக்கு கூட நாட்டுல பாதுகாப்பு இல்லாம இருக்கு.
வீட்டுல யாருன்னு தெரியலப்பா, என்ன கெடுத்துட்டான். அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுங்கப்பா.
என்ன காசு புடிக்கிட்டீங்க? காசு போடுவாங்கன்னு பேரு, என்ன வழிப்பறி பண்றீங்க? யோ பாவையா கொடுத்துருங்க. அவன் மட்டும் நின்னுட்டு இருக்காங்க. அட பாவி, ஓடுறா மாதிரி வீட்டுக்கு. எனக்கு வசூலா வேணாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது, சிரிக்க வச்சதுன்னு நினச்சிங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பை.
டங்கி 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 டும்.